ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான மசாலா வெஜ் புலாவ் தாங்க பார்க்க போறோம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கோ இல்லைன்னா மதிய லஞ்சுக்கோ ஏதாவது செய்யணும்னா இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபியா இந்த மசாலா வெஜ் புலாவை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சும்மா அட்டகாசமா இருக்குங்க. நம்ம நார்மலா செய்யற வெஜிடபிள் பிரியாணியை விட டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான மசாலா வெஜ் புலாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மசாலா வெஜ் புலாவ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் அரிசியை ஊற போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நார்மலான சாப்பாட்டு அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்க வேணும்னா பாஸ்மதி ரைஸ்லயோ இல்ல ஜீரக சம்பா ரைஸ்லயோ கூட செய்யலாங்க. அரிசியை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நம்ம மற்ற ப்ராசஸ் எல்லாம் செய்யறதுக்குள்ள அரிசி கரெக்டா ஊறி வந்துரும். மிக்சி ஜார்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டை, சின்னதா ரெண்டு அன்னாச்சி பூ, ஒரு மராட்டி மொக்கு, ஏழு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஜாவித்ரி சேர்த்துக்கலாம். பத்துல இருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏத்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிருக்கேன். ஒரு கை அளவு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. தேவைப்பட்டா தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்மளோட மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட மசாலா வெஜ் புலாவுக்கு செம்மையான டேஸ்ட் கொடுக்க போறது இந்த மசாலா தான். இது அப்படியே இருக்கட்டும். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. நம்ம புலாவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்க, வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டேன். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணிட்டு நாலு பீன்ஸை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கேரட்டை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்திருக்கேன். நீங்க காஞ்ச பட்டாணியா இருந்தா ஊற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. வெஜ் புலாவோட இன்னைக்கு நான் வந்து சோயா பீன்ஸும் ஆட் பண்ணி தான் செய்யறேங்க. நீங்க வேணும்னா இந்த வெஜ் புலாவோட மஷ்ரூமும் பன்னீர் எல்லாம் கூட சேர்த்து செய்யலாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சைஸ் சோயாவை ஊற வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ காயெல்லாம் சேர்த்து ஹை ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதுலயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க.
மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நம்ம மசாலா பேஸ்டெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிற காயோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு மூணு நிமிஷம் போலவே நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணியை வடிச்சிட்டு இப்போ அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்தோம். நான் நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் மிக்சி ஜார் அலசி ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் ஜீரக சம்பாவோ இல்லை பாஸ்மதி ரைஸோ யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி மெஷர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுலேயே ஒரு மீடியம் சைஸ் லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம இந்த புலாவில் தக்காளி ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கலைன்னாலும் நமக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து முழு லெமனை மீடியம் சைஸில் இருக்கிற லெமன் வந்து சேர்க்குறோம். இப்போ நான் இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருக்கிற லெமன் வந்து ஒன்று முழுசாக ஆட் பண்ணிட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தாதனால நான் ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு எவ்வளோ விசில் விட்டு இறக்குவோமோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். நான் மூணு விசில் விட்டு இறக்கிக்குவேங்க. அவ்வளோதான். இப்போ நான் மூணு விசில் விட்டு சாப்பாடு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி வெஜ் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா உதிரி உதிரியாக சாப்பாடு சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணியும் சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான மசாலா வெஜ் புலாவை இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. தயிர் ரைத்தாவோட வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.